TNPSC Group 1 எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அஃபிஷியல் பேஜுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி மெயின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ரெஜிஸ்டர்ட் யூசர் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. Are you sure you want to continue with external website இருக்கும், ஓகேங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர்ட் யூசர் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் கொடுத்ததுக்கு பிறகு கேப்ஷா கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கேண்டிடேட் டேஷ்போர்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. உங்களோட application ID, date of birth கொடுத்துட்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஐடிங்கிறது நீங்க அப்ளை பண்ணும் பொழுது விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா, அதை டைப் பண்ணிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து டேட், மந்த், இயர் அப்படிங்கிற ஃபார்மேட்ல கொடுத்ததுக்கு பிறகு டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆயிடும். ஸோ நீங்க பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். நீங்க பிரிண்ட் அவுட்டை பொறுத்த வரைக்கும் கலர்ல வேணாலும் எடுத்துக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்ல வேணாலும் எடுத்துக்கலாம். பட் 4 பேஜஸுமே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நீங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல பிரிண்ட் அவுட் எடுத்திருந்தா கூட போதுமானதுதான். இல்ல எனக்கு ஹால் டிக்கெட் தமிழ்ல வேணும் அப்படின்னா வியூ இன் தமிழ் அப்படிங்கறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் தமிழ்ல வந்துடும். அகைன் நீங்க பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்க உங்களுடைய Group 1 எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்ல உங்க ஹால் டிக்கெட் ஜென்ரேட் ஆகலைனாலோ கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இல்ல அப்படின்னா சேனல்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க.